DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு யாருக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வரும், மாரடைப்பு யாருக்கெல்லாம் வரும், யாருக்கெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஆனால் இந்த கேள்விக்கு வந்துட்டு பதில் சொல்லுவது மிக மிக கடினம். காரணம், ஹார்ட் அட்டாக் என்பது யாருக்கு வேணால் வரலாம் அப்படிங்கிறது தான் பதில். ஏன்னா நாங்கள் காலேஜில் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும் பொழுது அது ஏற்கனவே சொல்லி வச்சுருந்து ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வரலாம் அப்படின்னுட்டு. அதுவே காலப்போக்கில் என்ன ஆச்சுன்னா, இப்போ வந்து அப்புறம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இன்னும் வயசு வந்து கொஞ்சம் முதல்ல 65 60 அப்படி, அதுக்கப்புறமா 50, அப்புறம் 40, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 8ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தை கூட வந்திருக்குது. இதுதான் நம்ம செய்தித்தாள்களில் நம்ம படிக்கிறோம். ஸோ இது மொத்தமாக நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னா இது ஏன் வந்து டிக்ளைன் கீழே டவுன்வர்ட் ப்ராசஸில் வருது அப்படின்னு சொன்னால், நமக்கு டென்ஷனும் டார்ச்சரும் நமக்கு வந்து ஜாஸ்தியாக இருக்குது. இந்த டென்ஷனை வந்துட்டு வெளியிலேருந்து கொடுக்குறாங்களா இல்லை நம்மளவா வாங்கிட்டோமா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய நம்மளை நாமே அனலைஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயந்தான். இப்போ என்னென்னா, பாரதியார் சொல்லியிருக்கார், ஓடி ஓடி விளையாடு பாப்பா அப்படின்னுட்டு. இப்போ குழந்தைங்கள ஓடி விளையாடுறதுக்கு நம்ம விடுறோமா? இல்லவே இல்லை. உக்காந்தே விளையாடல, அப்புறம் எங்கேருந்து ஓடி விளையாடுறது? அவங்களுக்கு டைம் கொடுக்குறோம் இல்லை. காரணம், என் குழந்தை படிப்பு படிக்கணும், டான்ஸ் படிச்சுக்கணும், வயலன் பண்ணணும், கிட்டார் வாசிக்கணும், இந்த மாதிரி இப்போ ஐக்யூ இம்ப்ரூவ் பண்ணணும், இப்படின்னு நிறைய நம்ம பிரித்து பிரித்து விட்டுட்டு நமக்கு நிறைய ஆசைகள் இருக்குது. அந்த ஆசைகளை நம்மளோட குழந்தைங்க மேலே திணிச்சு அந்த குழந்தைங்க லெவல், ஏதாவது இந்த டப்பாவில் இவ்வளோ தான் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஏன் இவ்வளோ ஏற்றக்கூடாதா என்ன, இல்லை இந்த டப்பா ஒன்று கொஞ்சம் அழுத்தி பிடிச்சி போனால் இந்த பக்கம் அந்த பக்கம் விரியாதா என்ன அப்படின்னு நினச்சி அதனுடைய மூளையில் நம்ம எக்ஸ்ட்ராவாக நம்ம கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ஸோ இந்த ஃபோர்ஸ் இருக்குது பாருங்கள், இந்த ஃபோர்ஸுக்கு தாக்கு பிடிக்கிறவங்க கொஞ்சம் பேர், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த தாக்கு பிடிக்கிறதில் முடியாமல் போச்சுன்னா கண்டிப்பாக அந்த இண்டிவிஜுவல் கஷ்டப்படும். அது குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, வயதானவங்களாக இருந்தாலும் சரி. இது வந்து வீட்டுக்கு வீடு வீட்டுக்கு வீடு காரணங்கள் தான் மாறுபடுமே தவிர செய்கிற வேலை வந்து திணிக்கிறது தான் வந்துட்டு ஒரு வேலை. ஒரு சின்ன எக்ஸாம்பிள்ஸ், காலையில் குழந்தை எழுந்திருக்குது, அது குளிக்குது, நம்ம சீக்கிரம் டைம் ஆச்சு டைம் ஆச்சு ரெடியாக வேன் வந்துடும், உன்னை ஏற்றி அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா என்ன பண்ணும், அந்த குழந்தைக்கு வந்துட்டு எழுந்திரிக்கணுமானே ஒரு இது, சரி ஏற்றி விடுறோம், ஏற்றிட்டு இந்த டைமுக்குள்ளே சாப்பிட்றணும், இப்போ அதுக்கு பசிக்கவே இல்லை, ஆனால் நம்ம ஊட்டி விடுறோம், வேனில் போய் உட்காந்து வாந்தி எடுத்துடுது. ஸோ அதை என்ன பண்ண, அடுத்த டென்ஷன், இந்த கழுவணும் வந்து பண்ணணும். ஸோ இது மாதிரி ஒன்று மேலே ஒன்று ஒன்று மேலே ஒன்று இயற்கையாகவே இது வளருது. முதல்லலாம் நம்ம 5 வயதுக்கு அப்புறம் தான் வந்து ஸ்கூல்லேயே நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இப்போ அப்படி கிடையாது. குழந்தை வயிற்றில் இருக்கும் பொழுதே புக் பண்ணிடுறாங்க ஸ்கூலை. ஸோ இது வந்துட்டு இப்போத்தி உள்ள நிலைமை. ஸோ எங்கேயே பாருங்கள், இன்ட்ரா யூட்ரின் லைஃப்லேயே டென்ஷனும் டார்ச்சரும் நம்ம வந்துட்டு தொடங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து குழந்தைங்களுக்கு டென்ஷன் ஃப்ரீக்குன்னு இன்னொரு கிளாஸ் நம்ம எடுக்கிறோம். ஸோ இதெல்லாமே வந்துட்டு நிதானமாக நின்று அமைதியாக எந்த வேலையும் நம்ம செய்தோம்னா இது எல்லா ஏஜுக்கும் ஓரளவுக்கு நமக்கு கண்டிப்பாக தள்ளி போடலாம், இல்லை வராமையும் பண்ணலாம். இதையும் மீறி நம்மளுடைய நடை, உடை, பாவனை, அதில் வந்து நமக்கு வந்து உணவு பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் நம்ம எடுத்துட்டோம்னா மேலே நிற்கிறது ஒன்று வந்து நம்மளுடைய உடல் பயிற்சியும் நம்மளுடைய உணவும், இந்த ரெண்டுத்துலேயும் தான் வந்துட்டு நம்ம இப்போ ஷார்ட்டேஜ் உண்மையிலே. ஏன்னு கேட்டால் உடற்பயிற்சின்றது எப்படி இருந்தது ஏற்கனவே அப்படின்னா, இப்போ வந்து எக்ஸசைஸ் பண்ணணுன்ற ஒரு நிலைமையெல்லாம் முன்னே நம்ம சொல்லிட்டு இல்லை. ஆனால் ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஸ்கூல் இருக்குதுன்னு சொன்னால் அந்த குழந்தை இப்போ பையை எடுத்து மாட்டிக்கிட்டு அதுவும் ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் சேர்ந்து ஜாலியாக நடந்து போவாங்க. போயிட்டு ஸ்கூலில் முடிச்சுட்டு ஜாலியாக நடந்து வருவாங்க. So this itself is a exercise. இப்போ அப்படி கிடையாது. வீட்டு வாசலில் வெஹிக்கல், ஸ்கூலில் வெஹிக்கல், ஸ்கூலில் முடிஞ்சுதா பிக்கப், அங்கே வந்துட்டு டியூஷன் சென்டர், இப்படி வந்து டக்கு டக்கு டக்குன்னு ஆமாம் நிறைய செய்கிறோம். ஆனால் எதுவுமே வந்துட்டு நம்மளுடைய உடலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்துட்டு செய்வதில்லை. ஸோ இந்த மாதிரி வரும்பொழுது சின்ன குழந்தைங்களுக்கும் ஹார்ட் அட்டாக்கு வரலாம் அப்படின்னு சொல்கிறது இதுதான் வந்துட்டு காரணம். மீண்டும் மீதி உள்ளதை அடுத்த எபிசோடில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.